الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد ان بعد الاسلام يستقر بالليل تجري آية ناقة ناقة ஜபர் மாதம் 26 ஆம் தேதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அஹமத் ஃபாலிக் ஹமீத் அவர்கள் அல் குர்ஆன் தரம் நன்மை செய்யும் தலைப்பிலே உரையாற்றினார்கள் ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபி மீது ஸலவாத்தும் ஸலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்க கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று உபதேசம் செய்தவர்களாக மனிதர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் நேர் வழிகாட்டியாகவும் பல அருண்கள் நிறைந்தவையாகவும் கொடுத்திருக்கின்றான் அல்லாஹா அல் குர்மானை இறக்கி முகமது நபி செல்லும் அவர்களுக்கு அதனை அருளினார் அதனுடைய சிறப்புகளை பற்றி தெளிவாக நபி அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தான் இதன் காரணமாகத்தான் அன்று ஐயாமு ஜாங்கியா காலத்திலே வாழ்ந்த மக்களுக்கெல்லாம் ஒரு சவாலாக இருந்தது இந்த குருவான் மாத்திரம்தான் இந்த குருவான் அவர்களை அடிப்படைய வைத்தது சரணாகதியாக வைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம் அதே போன்று நபி செல்லம் வாழ்வு செல்லும் அவர்கள் மூலமாகவும் அல் குருவானின் மூலமாகவும்

தன்னிறை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அந்த தன்னிறைவை பின்பற்றுகிறார்களோ நரகத்தை விட்டு யார் ஒளிமையுமான வாழ்வை தேடுகிறார்களோ அவர்களுக்கு ஒளியும் உள்ளங்களிலே உள்ள நோய்களுக்கான நிவாரணியையும் இந்த குருவான் கொடுக்கும் அதே போன்று நேர்வழி அவுடைய அருள் எரி விசுவாசிகளுக்கு கிடைக்கும் மேலும் படைப்பினங்களுக்கு கட்டல் எடுகின்ற போது இந்த குருவானை பற்றி கூறுகின்ற போது குருவானை நீங்கள் முழுமையான விசுவாசம் கொள்ள வேண்டும் அதனுடைய சட்டத்திட்டங்களை வானிலை எடுத்து நடக்க வேண்டும் அது ஹலால் என்று கூறியதை ஹலால் என்று எடுத்து நடக்க வேண்டும் ஹராம் என்று தடுத்திருப்பவைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்

இந்த எல்லா விடயங்களையும் அந்த விசுவாசம் குருவானை அல்லாவின் அவர்கள் வெளி விசுவாசம் இஸ்லாமிய சகோதரர்களே அதே போன்றுதான் இந்த குருவான் கூறக்கூடிய விடயங்கள் நமது புத்திக்கு எட்டாவிட்டாலும் நமது சிந்தனைக்கு விளக்கங்களை கொண்டு வரவிட்டாலும் இது கலாம் என்று வந்துவிட்டால் அதனை நம்புவதில் அதனை ஏற்றுக்கொள்வதில் அதனை நடைமுறைப்படுத்துவதில் எந்த அளவும் ஒரு சந்தேகம் வந்துவிடக்கூடாது நேரடியாக அல்லாவுடைய கலாமை சுவாசம் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த யாரெல்லாம் இந்த குருவானை ஓதி அதனை வாங்கி எடுத்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு நலக விடுதலை சுவர்க்கம் நிச்சயம் என்பது உறுதியாக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது யாரெல்லாம் இந்த குருவானை ஓதுகின்றார்களோ அவர்கள் குருவானை ஆராய்ந்து ஓத வேண்டும் ஓதுகின்ற விடயங்களை உள்ளத்தினால் சிந்திக்க வேண்டும் பிறர் ஓதுகின்ற போது அதனை அழகிய முறையிலே செவிதாக்கி கேட்க வேண்டும் இவ்வாறு நடந்து கொள்பவர்களுக்கான கூலி நிரப்பமாக அல்லா வைத்திருக்கின்றான் அதே போன்று யாரெல்லாம் இந்த குருவானுடன் அல்லாஹுடன் யார் இவர் அதாவது வியாபாரம் செய்ய விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வாழ்விலே கிடைக்காத இது போன்ற ஒரு லாபம் அவர்கள் பெற்றுக் கொள்ளவே மாட்டார்கள் என்ற அளவுக்கான லாபத்தை இந்த குருவானுடன் நாம் வியாபாரம் செய்கின்ற போது பெற்றுக்கொள்வோம் கொள்வோம் அது மாத்திரமல்ல இந்த குருவானுடன் நாம் செய்கின்ற உடன்படிக்கைகள் இதனுடைய வழக்கத்துக்களை உலகத்திலும் மறுமையிலும் கண்கூடாக காணக்கூடிய நிலையை அல்லாஹ் வைத்திருக்கிறார் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை الله سبحانه وتعالى <applause> الكريم إن الذين يَتْلُونَ كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لَنْ تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور والذي أوحينا إليك من الكتاب எனது அணியாறுகளில் சிலர்களை தெரிவு செய்து இந்த பொருவானை நாம் அவர்களுக்கு வராதத்தாக கொடுத்திருக்கின்றோம் இவர்களில் மூன்று வகுப்பினர்களாக புரிந்து விடுவார்கள் ஒரு பேர் தங்களுக்கு தாங்களை அநியாயம் செய்து கொள்வார்கள் அவர்கள் அறமான விடயங்களை செய்வார்கள் வாஜிமான விடயங்களை மறந்து விடுவார்கள் இன்னும் ஒரு தரப்பினர் அவர்கள் வாஜிவான விடயங்களை செய்வார்கள் நடுநிலையாக கடமையான விடயங்களை செய்வார்கள் அத்துடன் சில விரும்பத்தகாத செயல்களும் அவர்களுடைய வாழ்விலே ஏற்படும் மக்குவான சில செயல்களையும் அவர்கள் செய்வார்கள் இரண்டாம் தரப்பினர் இவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் செல்ல கூடியவர்கள் மூன்றாவது தரப்பினராய் என்றால் அவர்கள் நன்மை என்று வந்துவிட்டால் முன்னிடைத்துக் கொள்வார்கள் அவlerine வாஜிபான கடயங்களை செய்வதிலும் ஹராமான கடயங்களை தவிரந்து கொள்வதிலும் ஆகுமாக்கப்பட்ட முஸ்தஹபான கடயங்களை செய்வதிலும் அவர்களை முன்னிடைத்துக் கொள்வார்கள் இவர்கள் தான் அந்த உயரிய வகுபே சேர்கるவேندே என்று அல்லாஹ் சுப்ஹானஹுவத்தஆலா கூறிவிட்டு கூறுகிறான் ஜாதிகா ஹுவ ஃபதலுல் கபீர்

إن ربنا لغفور شكور قبل إبعي بوكي الله كي إلا قبل من الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغو يواري الله يا أرون كري بيتر كري إند سرمان كريم إند قسطن كريم أرون كتو كل ما تار الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نسب ولا يمسنا فيها لغوب هذه الرميل الله سبحانه وتعالى قرآن إن هذا القرآن نجمع في القرآن يهدي للذي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا إن القرآن نيران بريء இருக்கின்றது அல்லாஹ் எச்சரிக்கை அதே போன்றோ இந்த குருவானிலே அல்லாஹ் நோய் நிவாரணியை வைத்திருக்கின்றான் அதே போன்று இந்த குருவான் ஒரு நல்ல உபதேசமாகவும் நேர்வழி காட்டியாகவும் அருணாகவும் இருக்கின்றது இது அல்லாவுடைய அருளாளன் சிறப்பான அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிக் கொண்டிருக்கின்றான் அதே போன்று இந்த அல் குரான் ஒரு தெளிவான அத்தாட்சியாக வழிகாட்டியாக சான்றாக தெளிவான பேரொழியாக அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான் அதே போன்று அல்லாஹுடைய இந்த அல் குரான் எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் எவ்வாறு முன்னே சமுதாயம் அல் குருவானைப் பின்பற்றி பாதுகாப்பு பெற்றார்களோ விமோதனம் அடைந்தார்களோ அவைகளே அம்மா அல் குருவானில் இவ்வாறு கூறும்றான் நரகத்தின் விழுமியில் இருந்தவர்களை கூட இந்த குர்வான் பாதுகாத்து அவர்களை சுவர்க்கத்துக்குரியவர்களாம் மாற்றிய வரலாறை நாம் காணலாம் அதே போன்றோ இந்த அல் குருவான் அழகான பல தகவல்களை செய்திகளை நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது ஒன்றை ஒன்று ஒத்ததாக ஒவ்வொரு இடங்களிலும் மாறுபட்டு வரும் இவைகள் அனைத்தும் இந்த குருவானுடைய சிறப்பு தன்மைகளில் ஒன்றாக இருக்கின்றது அதே போன்றோ இந்த குருவானை பற்றி கூறுகின்ற போது பாக்கியம் நிறைந்த ஒரு வேதத்தை அல்லாஹ் கூறுகின்றான் எனவே இவ்வாறான பாக்கியம் நிறைந்த குருவானை படித்து விளங்கி அதை எடுத்து நடந்து அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் அதே போன்றோ குருவானை கேட்டு அதிலே நல்ல வகைகளை வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடியவர்கள் தான் நேர்வழியில் நேர்வழி பெற்றார்கள் அவர்கள் தான் அல்லாஹுடைய நேர்வழிக்கு சொந்தக்காரர்கள் என்பதையும் அல்லாஹ் கூறுகின்றார் அதே போன்று குர்மான் ஓதப்படுகின்ற போது நாம் காது காட்டி சிந்தனையுடன் அதனை கேட்க வேண்டும் அதன் குருவானுடைய சத்தங்கள் கேட்கின்ற போது அதற்கு மௌனம் சாதிக்க வேண்டும் என்பதை அல் குருவான் மூலமாக அல்லாஹ் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றார் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அதே போன்றுதான் இந்த குருவான் என்பதை வெறுமனை மனிதர்களுக்கு மாத்திரமல்ல மனிதர்களுக்கு மனிதர்களை போல் இருக்கக்கூடிய ஜின்களும் இந்த குருவானை கேட்பார்கள் என்ற செய்தியை அல் குருவான் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹான இந்த குருவான் ஓதுகின்ற போது அழகிய முறையை கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றார் அதனை கேட்டு வாழ்விலே எடுத்து நடப்பது அதனை நமது அமுல்படுத்துவதை இவ்வாறு அமுல்படுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாம் கேட்கக்கூடிய வசனங்களில் அழகான வைகளை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாவுடைய நேர்வழி பெற்றவர்கள் அவர்கள் தான் அறிவுடையவர்கள் என்று அம்மா சுபர்த்தார் அல்லாவுடைய ஒவ்வொன்றும் அழகாகத்தான் இருக்கின்றது அதனை கேட்பவர்கள் அழகாகத்தான் கேட்பார்கள் அதனை கேட்டு அழகான வைகள் மூலமாக அல்லாஹை நெருங்குவதற்கு எவைகள் எல்லாம் முடியுமோ அவைகளை பின்பற்றி அல்லாஹுடைய அன்பை அவருடைய அரவணைப்பை பெற்றுக் கொள்வதற்கு ஏற்றிக்க வேண்டும்

அருளை பெற்றுக் கொண்டவர்களாக மாறலாம் என்று அல்லாஹ் கூறுகின்றார் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அதே போன்றுதான் இந்த குருவானை ஜின்களும் காது காத்து கேட்டிருக்கின்றார்கள் அழகான முறையிலே கேட்டு அதற்கு பதிலளித்து அவர்களுடைய குடும்பத்தினர்களிடத்திலே சென்று அவர்களிடத்திலே உபதேசம் செய்யக்கூடியவர்களாக ஜின்கள் மாறிய வரலாறை அல் குருவானிலே நாம் காணலாம் அல்லாஹ் அல் குருவானிலே ஜின்கள் இந்த குர்வானை கேட்டு அவர்களுடைய இருப்பிடம் சென்று தங்களது குடும்பத்தினர்களுக்கு அழைப்பு பணி செய்ததை அல் குர்வான் இவ்வாறு கூறுகிறது நேரு வழியின்பால் வழிகாட்டுகின்றது என்று இந்த குர்வானை ஜின்கள் அழைப்பு பணியில ஈடுபடுகின்ற போது அவர்களுடைய அவர்கள் சார்ந்தவர்களுக்கு கூறியதை நாம் அல் குர்வானிலே காணலாம் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே எனவே குருவான் என்பது நமக்கு உண்மையை உண்மையை தெளிவுபடுத்துவதற்காகவும் நேரான வழியை நமக்கு நடைமுறையை பயிற்சி வைப்பதற்காகவே அல்லாஹ் மகாநகத்தாக தந்திருக்கின்றான் இவ்வாறு நாம் அல் குருவானுடன் பயணிக்கின்ற போது அல்லாஹ் நமது பாவங்களை மன்னித்து துன்புறுத்தக்கூடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பார் என்பதையும் அல் குருவான் கூறிக்கொண்டே இருக்கின்றது அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே அல் குரானிலே ஒரு சூரா இருக்கின்றது சூரா காஃப் இந்த சூரா காஃபை எடுத்துக்கொண்டால் அது அல்லாஹுடைய வலிமையான வலிமையான விடயங்களை எல்லாம் நமக்கு படிப்படியாக தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றது வானம் பூமிகளை எவ்வாறு படைத்திருக்கின்றான் வானம் பூமிகளுக்கு இடையிலே எவ்வாறான எத்துணை அற்புதங்கள் இருக்கின்றன மரணத்தை படைத்த அல்லாஹ் அதனை எதற்காக வைத்திருக்கின்றான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நரகம் அதனுடைய கொடுமையான கடுமையான தன்மை பற்றியும் சூரக்கம் அது மோகியங்களுக்கு எவ்வாறு இன்பகரமானதால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது எங்களைப் பற்றியும் அவ்வா அலுப்புவானிலே விழாவாரியா கூறிக்கொண்டே போன்றான் சூர்கத்தை பற்றி கூறும்ற போதோ லவூ மாலேஷாவும் அவர்களின் நாடகங்களெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும் வலது இன்னவசீ இன்னும் அதிகம் அதிகம் அவர்களுக்காக எங்கிருக்கின்றது என்று பெயங்களை பார்க்கலாம் இஸ்லாமிய சகோதரிகளை அதே போன்றுதான் இந்த குருவான் என்பதை கேட்கக்கூடியவர்களுக்கு சான்றாகவும் அவர்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் அல்லாஹ் இந்த குருவானை ஒரு படிப்பணியாக வைத்திருக்கின்றார் அல்லாஹு இந்த குருவன் வசனங்களூட நமக்கு விளங்கப்படுத்தக்கூடிய விடயம் என்றால் யார் தனது இரு காதுகளையும் செவி தாழ்த்தி கேட்கின்றார்களோ அதனை தனது உள்ளத்தின் மூலமா சிந்திக்கின்றார்களோ அதனை எடுத்து நடப்பார்களோ அவர்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் உலகத்திலே பயன்பாட்டை கொடுப்பான் இன்று இல்லாவிட்டாலும் நாளை நாளை மறுநாள் அவருடைய வாழ்விலே இதற்கான பெருமதி அவருக்கு கிடைக்கும் என்ற உறுதியான எண்ணத்துடன் குருவானை கேட்க வேண்டும் ஆரம்பத்தில் புரியாவிட்டாலும் விளங்காவிட்டாலும் காலப்போக்கில் அதனை விளங்குவதற்கு புரியவதற்கு முற்படுகின்ற போது அருளாக பாதுகாப்பாக நேர் காட்டியாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை அதே போன்றுதான் அல்லா இந்த குருவானை ஆராய வேண்டும் அதாவது சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருக்கின்றான் அபரா நீங்கள் குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா அல்லது ஒரு இதயங்களை கூட்டு போடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான் எனவே குர்ஆனை ஆராய்வது சிந்திப்பது அல்லாஹ்வால் வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய கலாமை குர்ஆனை சிந்திக்கின்றானோ அதனை பற்றி ஆராய்ச்சி செய்கின்றானோ அந்த கலாமுக்குரிய சொந்தக்காரனான அல்லாவை அறிந்து கொள்வான் அல்லாவுடைய வல்லமைகளை புரிந்து கொள்வான் மோமியன்களுக்கு அல்லாஹ் எவ்வாறான சிறப்புகளை வைத்திருக்கின்றான் என்பதை இந்த அல்கோரானின் மூலமாக புரிந்து கொள்வான் இதனூடாக படைத்தவன் எனக்கு எதனை கடமையாக்கி இருக்கின்றான் எவைகளை நான் வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும் எவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் இந்த குருவானை சிந்திப்பதன் மூலமாக அந்த மனிதன் புரிந்து கொள்வான் அப்போது அந்த அல் குருவான் அவனுக்கு ஒரு நிவாரணையாக ஒரு தீர்வாக அமையும் அவனுக்கு போதும் என்ற மனத்தை ஏற்படுத்தும் அல் குருவான் பொருளாதார ரீதியாகவும் அவனுக்கு போதும் என்ற மனத்தையும் அல் குருவான் அவனுக்கு உருவாக்கும் அவனுக்குரிய அந்தஸ்து கௌரவம் தனிமையின் துணையை கூட இந்த குருவான் அவனுக்கு கொடுக்கும் குருவானை ஓதுவது ஒரு வணக்கமாக இருக்கின்றது வணக்கத்தை மறந்த நிலையிலே ஏனோ தானோ என்று நாம் கவிதைகள் கூறுவது போன்றோ அல்லது வாசிப்பது போன்றோதி அவர்கள் கூறுகின்றார்கள் நிரண்ட பல கதைகளை கூறுவது போன்று நீங்கள் குருவானை ஆக்கிக் கொள்ளாதீர்கள் அல்லது கவிதை நயத்துடன் கவிதை போன்று மாத்திரம் நீங்கள் குருவானை ஆக்கிக் கொள்ள வேண்டாம் மாறாக குருவானுடைய அற்புதமான செய்திகள் வரும்போது அங்கே நிறுத்தி அதனை பற்றி உங்களுடைய உள்ளத்தினால் சிந்தனை செய்யுங்கள் உங்களுடைய உள்ளத்தை உயிர் பெற செய்யுங்கள் எனவே எப்போது இந்த குருவானாசனம் ஓதி முடிய போகின்றதோ சூறாவின் இறுதி எப்போது வரப்போகின்றதோ என்ற எண்ணத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் அல்லாஹுடைய அற்புதங்கள் வரும்போதெல்லாம் அவைகளை சிந்தித்து அதன்பால் நடப்பதற்கு உங்களுடைய உள்ளத்தை உயிரோட்டமானதாக மாற்றிக் கொள்ளுங்கள் என்று எவ்வளவு கூறுகின்றார்கள் நன் வாழ்ந்தவர்கள் அதே போன்றுதான் இந்த குன்வானை உடையவர்களை பற்றி கூறுகின்ற போது குன்வானை உடையவர்கள் யார் என்றால் அல்லாமை சார்ந்தவர்கள் அல்லாமோ சார்ந்தவர்கள் என்று அல்லா கூறுகின்றார் இறை பிசிவாசிகளை நீங்கள் அல்லாமை பயந்து கொள்ளுங்கள் உண்மையாளர்களுடன் நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ் எனவே இந்த நாம் ஓதி முறையாக ஓதுவோம் என்றால் சேரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவான் எனவே ஓதுவதென்றால் அந்த குருவானை ஓதி அதனை பின்பற்ற வேண்டும் நமது உடல் அதற்கு உதவியாக அமைய வேண்டும் நமது நாமும் குருவானை ஓதுகின்ற போது ஒத்துழைக்க வேண்டும் இந்த குருவானுடைய உறுப்புக்கள் அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றை முறையாக பேணி ஓதி அவருடைய சட்டங்களை எழுத்து நடப்பதற்கு நாம் ஏற்றிக்க வேண்டும் நவியவர்கள் கூறுகின்றார்கள் உங்களில் சிறந்தவரை யார் என்றால் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே யாவார் என்று நவியவர்கள் கூறுகின்றார்கள் அதே போன்று மருமையினை அல்லாண்டாரா குருவானை உடையவர்களுக்கு குருவான் குருவானை ஓதிக்கொண்டே இருங்கள் குருவானை ஓதிக்கொண்டே இருங்கள் எந்த இடத்தில் நீங்கள் குரான் ஓதுவதை நிறுத்துகிறீர்களோ அதுதான் உங்களது அந்தஸ்து இடம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள் அதாவது எந்த அளவுக்கு ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு நமது அந்தஸ்துக்கள் கூடிக்கொண்டே போகும் என்பதை அல்லாஹ் அல்லாஹின் தூதர் செல்லல்லாம் அலைவ செல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் அதே போன்றுதான் யார் ஒருவர் அல்லாஹுடைய வீட்டிலே ஒன்று கூடி அந்த வீட்டிலே அல் குருவானை ஓதி அல்லாஹுடைய கலாமை சிந்திக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அமைதி இறங்குகிறது மலாரிக்க அவர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள் அல்லாஹுடைய அருள் இறங்குகிறது அல்லாஹ் தன்னிடத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் அந்த அடியார்களை புகழ்ந்து கொள்கின்றார் அல் குருவானை ஓதக்கூடியவர்கள் அதனை சிந்திக்கக்கூடியவர்கள் ஆராயக்கூடியவர்களுக்கு இவ்வாறான சிறப்புகளை அல்லாஹு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே எனவே அதனை ஓத வேண்டிய முறைப்படினா அந்த குருவானை ஓத வேண்டும் அவ்வாறே அந்த குருவானை நாம் ஓதுவோம் என்றால் மேற்கூறிய நோய் நிவாரணி பாதுகாப்போ அபிவிருத்தி வாழ்வையிலேயே பல இன்பங்கள் விவைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம் எனவே அல் குருவானே பல நன்மைகள் இருக்கின்றன அவைகளை முறையாக எவ்வாறு ஓத வேண்டுமோ அவ்வாறு ஓதி அதனை விளங்கி அதனை பார்மையிலே எடுத்து நடப்பதோடு அல்வாறுடைய சன்மானங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் நம்மை தகுதியானவர்களாக மாற்றிக் கொள்வதோடு நாம் நம்மை மாற்றிக் கொள்வோம் என்றால் நிச்சயமாக இந்த குரான் உலகத்திலே வெற்றியையும் மறுமையில் நரகத்தை விட்டு பாதுகாத்து சுவர்க்கத்தில் நுழையக்கூடியவர்களாக நம்மை மாற்றும் எனவே அல்லாஹுடைய கலாமை முறையாக ஓதி அதனை விளங்கி வான்விலே எடுத்து நடந்து பிறருக்கும்